இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி வருகின்ற நாட்களில் எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்கிற விஷயத்த சாதகமாக எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த உறவு எது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா குரு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அதனால் குரு பகவானை வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு வரும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எரியும் நெருப்பில் விழுந்த வாழை சறுக்கு போல எதிர்ப்புகள் இந்த டைமு மறைந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் போட்டிகளை தாண்டி பல சாதனைகள் படைக்கக்கூடிய யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஒரு தனி முத்திரை பதிப்பீங்க. வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு சாதனை உள்ள நபராக இந்த மீனராசி அன்பர்கள் வலம் வர போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னம்மா நாங்களே பல கஷ்டத்தில் இருக்கிறோம், பல பிரச்சனையில் இருக்கிறோம், ஜென்ம சனியோட பிடியில் வேற இருக்கிறோம், நீங்கள் இந்த காலகட்டத்தில் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜென்ம சனியோட பிடியில் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் தனி ஒரு நபராக நீங்கள் ஜெயித்து காட்ட போகிறீங்க. வருகின்ற நாட்களில் இது அமைய இருக்குது. வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அரசாங்க சம்மந்தமாக கூட சின்ன சின்ன தடைகள், அரசாங்க வேலையில் கூட சின்ன சின்ன இடமாற்றங்கள் இதெல்லாம் நின்றுருக்கும், தடைப்பட்டு நின்றுருக்கும். ஆனால் அது எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. சந்திரனோட இடப்பெயர்ச்சி கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்களை தந்தாலும் கூட ஃபைனான்ஸ் தொழில் இருக்கிறவங்க, அதே மாதிரி நிதி சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு இல்லை. கவனக்குறைவாக ஒன்றுக்கு ரெண்டாக பணத்தை எண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழிலில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உட்காந்து நீங்கள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க, அந்த பிரச்சனை சரியாகும். அதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். முயற்சி பண்ணுங்கள். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு பேசி சரி பண்ணக்கூடிய யோகம்லாம் இருக்குது. பேசி சரி பண்ண பாருங்கள். செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். சகோதரர் வழியில் ஏதாவது ஒரு நல்லது இந்த காலகட்டத்தில் நடக்கும். சகோதரர் மூலியமாக ஏதாவது நல்ல ஒரு சாதகமான பலனும் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் சகோதரருக்கு திருமணம் பார்த்துட்டு இருப்பீங்க, முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லலாமா, வெளியில் ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்குது. அதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடலாம், ஆனால் வரன் கரெக்டாக அமையவே மாட்டேங்குது, நாங்களும் நிறைய டைமு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், சின்ன திருமணத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. புதன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். பங்கு பரிவர்த்தனையில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ஓரளவுக்கு லாபத்தை பார்ப்பீங்க. ஏன்னா ஆன்லைன் வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வாக்கு சதுர்த்தியத்தால் பல வெற்றிகளை இந்த வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் பல காரியங்களை பேசியே சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும் வருகின்ற வாரத்தில். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. வருகின்ற நாட்களும் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் எதிர்பார்க்கலாம். ஒரு சில காரியங்களை இந்த டைம் பேசியே பல சாதனைகள் செய்யக்கூடிய யோகம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் கூட ஒரு சிலருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா சரியாகும். பங்கு தரமாட்டேன்னு சொன்னவங்க கூட இந்த காலகட்டத்தில் தானாக வந்து உங்களை பங்குக்கு இந்தாங்க பங்கை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். ஆடம்பரமாக ஏதாவது விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வருகின்ற வாரத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமையும். அல்லது ஏதாவது ஒரு ஆடம்பரமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். முன்ன நின்று நீங்கள் நடத்துகிற மாதிரி வருகின்ற நாட்களில் அமையக்கூடிய யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதன் மூலிமா நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். கடன் வாங்கிட்டு கடனை அடைக்கவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தை கடனெல்லாம் அடைச்சிட்டு ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். உணவு தொழில் வச்சிருக்கிறவங்க, அதே மாதிரி உணவு சம்பந்தமான ரிலேட்டடாக வேறு தொழில் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். ராகு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை எங்கேயாவது நிறுத்திட்டு போகிறீங்க அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லா பூட்டிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செல்லுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு புரிந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எல்லா விஷயத்தையும் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டாம். குடும்ப ரகசியங்களை ரொம்ப ரகசியமாக வச்சுருங்க. நண்பர்கிட்டயோ அல்லது புதிதாக ஒரு நபர் உங்களுக்கு அறிமுகமாகறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்ப விஷயங்களை அதிகம் வந்து அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் 3ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால மனக்குழப்பம் படிப்படியாக குறையும். நன்றாக பழகியவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க விலகிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் மனதில் வைத்துக்க வேண்டாம். என்றாலும் கூட குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றாக இந்த டைமில் நிறைவேறும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். உழைப்பு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயத்தை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வேலை செஞ்சிட்டே இருக்கிறதுனால கரெக்டான டைமில் சாப்பிட முடியாமல் ஒரு சூழ்நிலையில அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அதிலிருந்து ஓரளவுக்கு உங்களால் மீண்டு வர முடியும். ராகு பகவானால் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனை வந்தாலும் கூட ஓரளவுக்கு முயற்சி பண்ணி அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகத்தை கேது பகவான் உங்களுக்கு வழங்குவார். 1.5 வருடமாக உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருந்த கேது பகவான் இனி உங்களுக்கு அந்த நெருக்கடிகளை கொடுக்க மாட்டார். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு யோகமான பலன்களை தருவார். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் புதனும் சுக்கிரனும் உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்ய வைப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றாக வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். அதே மாதிரி சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருந்திருக்கும். அது எல்லாமே ஓரளவுக்கு கட்டக்கூடிய யோகம் வருகின்ற நாட்களில் இருக்குது. குரு பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, கேதுவும் இணைந்திருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். வாழ்க்கை துணையின்றி வாழ்வோருக்கு மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்பும் வருகின்ற நாட்கள் அமையும். முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது உங்களுடைய மனைவி தான். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தது.